ஜெய் ஸ்ரீ ராமகிருஷ்ணா. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளை சொல்லு.
இன்றைய தினமும் ஆண்டாள் ஒரு தோழி வீட்டுக்கு போய் அவங்கள எழுப்புற மாதிரி அப்படிதான் அமைஞ்சிருக்கு. இந்த பாசுரத்துல அவங்க முக்கியமா என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவனோட பேரை நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கணும், ஓயாமல் அவனுடைய நாமத்தை நாம் கூறிக்கொண்டே இருக்க வேண்டும் அப்படின்னு ஆண்டாள் இந்த பாசுரத்துல முக்கியமா சொல்றாங்க. ஏன் அப்படின்னா பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொல்றாரு, ஏனைய யாவையும் ஒதுக்கி தள்ளிவிட்டு இறைவனுடைய நாமத்தை சொல், அவர் ஒருவரே மெய்ப்பொருள், ஏனைய யாவும் வெறும் தோற்றம், ஈஸ்வர அனுபூதி பெற்றுவிட்டால் எல்லாம் அனர்த்தமாய் போய்விடுகின்றது. அதனால ராமகிருஷ்ணர் சொன்ன மாதிரி நம்ம நாமம் சொல்ல சொல்ல நம்ம தூய்மையாகவும் நமக்கு உலக நாட்டம் குறைந்து கொண்டே வரும் அப்படின்றதுனால இந்த பாசுரத்திலையும் ஆண்டாள் வந்துட்டு நம்ம நாமத்தை சொல்லுவோம், நாமத்தை நிறையா சொல்லுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் swami vivekananda சொல்றாரு, நீ செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று, ஸ்ரீ ராமகிருஷ்ணரை பிரச்சாரம் செய், பக்தியை பிரச்சாரம் செய், வேலை செய்து கொண்டே போவதற்காக உன்னை ஆசீர்வதிக்கின்றேன் அப்படின்னு சுவாமிஜி சொல்லியிருக்காரு. இதேதான் ஆண்டாலும் அன்னைக்கு பண்ணியிருக்காங்க. ராமரும் கிருஷ்ணரும் தான் ராமகிருஷ்ணரா வந்திருக்காரு, யாருமே வேற வேற இல்லை, எல்லாருமே ஒண்ணுதானே. அதனால அவரை பிரச்சாரம் செய்யணும், அவரோட பக்தியை பிரச்சாரம் செய்யணும்னு சொன்னதற்கிணங்க ஆண்டாலும் அன்றைய தினம் இதை பண்றாங்க. இது 10 பாசுரம் தோழிகளை எழுப்புறதுல இது 4வது பாசுரமா அமைஞ்சிருக்கு. அது எப்படி வருது அப்படின்றத பார்ப்போம்.
அரங்கனின் கோதை அருளிய திருப்பாவை பாசுரம் 9. தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழத் துயிலணை மேல் கண்வளரும் மாமான் மகளே மணிக்கதவம் தாழ்த்திரவாய் மாமீர் அவளை எழுப்பீரோ உன்மகள்தான் ஊமையோ அன்றிச் செவிடோ அனந்தலோ ஏமப்பெருந்துயில் மந்திரப்பட்டாலோ மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவின்றேலோர் எம்பாவாய்.
இந்த பாசுரம் இப்படிதான் அமைஞ்சிருக்கு. தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபம் கமல துயில் அணைமேல் கண் வளரும் அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க ஆண்டாள். இந்த தோழியோட வீட்டுக்கு போனா இந்த தோழியோட வீட்டுல எல்லா தூமணி மாடத்துலயும் பரிசுத்தமான அவளோட வீட்டு மாடத்துல எங்க பார்த்தாலும் விளக்குகள் எரியப்பட்டிருக்கு, தூபமெல்லாம் கமழ அவ துயில் அணை மேல கண் வளர்றாள். அதுவும் கண் வளர்கின்றாள், அவ தூங்கல, நிஜமாவே தூங்கல, அவ பகவானோட சிந்தனையில இருக்கான்றத ஆண்டாள் புரிஞ்சுக்கிறாங்க. ஏன்னா ஒருவேளை நம்ம வரத்துக்காக நம்ம வருவோம்னு தெரிஞ்சுட்டு காலையில இந்த விளக்கெல்லாம் ஏத்தி வச்சு தூபம்லாம் போட்டு அப்புறம் ஏதோ ரொம்ப விடியற் காத்தாலே எந்திரிச்சிட்டோம் போல இருக்குன்னு தூங்குவோமே, சும்மா படுத்திருப்போமேன்னு சொல்லி படுத்தவ நிஜமாவே தூங்கிட்டாலோ அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டாள் சொல்றாங்களா, இவ்வளோ நல்லா ஏற்பாடெல்லாம் பண்ணி வச்சுட்டு காலையில எந்திரிச்சிட்டு ஏமா போய் நீ படுத்த, வாமா நம்ம போய் பகவானை பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்களாம். ஏன்னா swami vivekananda சொல்றாரு, என்னுடன் சேர்ந்து பிரார்த்தனை செய்ய உங்களை அழைக்கின்றேன். ஒளிப்பொருளை சுற்றிலும் மண்டியிருக்கும் இந்த இருளை அகற்றி எங்களை வழிகாட்டி அழைத்து செல்வாயாக என்று பிரார்த்திப்போம் வாருங்கள் அப்படின்னு சொல்லி சுவாமிஜி சொல்லியிருக்கார். அப்போ ஆண்டாள் அம்மாவும் சொல்றாங்க, வாமா நீ இங்கெல்லாம் ஏத்தி வச்சு நாங்கெல்லாம் வருவோம்னு சொல்லி உனக்கு தெரிஞ்சிருக்கு, அதனால நீ நிஜமாலுமே தூங்கல, பகவானோட நாமாவில நீ படுத்துதான் இருக்க, அந்த சிந்தனையில தான் இருக்க, அதனால நிஜமாவே நம்ம எல்லாருமே சேர்ந்து சத்சங்கத்தோட எல்லாருமா போய் நம்ம பிரார்த்தனை பண்ணிட்டு அவன் ஒரு பறை தருவான், அதை வாங்கிட்டு வருவோம் வா அப்படின்னு கூப்பிட்டாங்க. அந்த பொண்ணு வரவே இல்லையா, இன்னும் படுத்து அந்த மயக்கத்திலே அந்த தூக்கத்திலே தான் இருக்கா, அவ இன்னும் வரவே இல்லை. அதனால மேலும் ஆண்டாள் சொல்றாங்க, மாமான் மகளே மணிக்கதவம் தாழ்த்திரவாய் அப்படின்னு சொல்றாங்க. மாமான் மகளே அப்படின்னு நிஜமாவே ஒருவேளை ஆண்டாளோட சொந்தக்காரவங்களா அந்த பொண்ணோட அப்பா இல்லாம இருந்தாலும் கூட ஆண்டாள் இப்படிதான் சொல்லியிருப்பாங்களாம். ஏன்னா பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணர் சொல்றாரு, பக்தர்களுக்கிடையில் ஜாதி வேற்றுமை கிடையாது, பகவத் பக்தி இல்லாதவன் இழிகுலத்தோன், உலகத்தவரால் கீழ்குலம் என கருதப்படுபவனும் பக்தி இருக்குமாயின் அவன் மேன்மகன் ஆவான் அப்படின்னு பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணர் சொல்லியிருக்கார். அப்போ ஆண்டாளுக்கு பக்தி செய்யறவங்க எல்லாருமே சொந்தக்காரவங்க தான். அதனால மாமான் மகளே மணிக்கதவம் தாழ்த்திரவாய், பாருமா நீ கதவை திறந்து வெளியில வந்தா போதும், சத்சங்கமும் பகவானும் உனக்காக காத்திருக்காங்க, நாங்க சத்சங்கத்துல உன்னை கூட்டிட்டு போய் பகவான் கிட்டக்க சேர்ப்போம், நாங்களும் பகவான் கிட்டக்க போவோம், வாமா எல்லாருமா போய் அவனை பார்ப்போம் வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அவ இன்னமும் வரவே இல்லையா. உடனே அவங்க அம்மா உள்ள இருந்து அவள்கிட்ட, ஏமா உன்னைத்தான் உன் தோழிகள்லாம் கூப்பிடுறாங்களே போயிட்டு வாமா அப்படின்னு சொல்றாங்களாம். உடனே ஆண்டாளுக்கு அந்த சத்தம் கேக்குது, ஓ ஒருவேளை அவங்க அம்மா வந்துட்டாங்க போல இருக்குன்னு அவங்க அம்மா கிட்டக்க சொல்றாளாம், மாமீர் அவளை எழுப்பீரோ அப்படின்னு சொல்லி. அதோட கூட இதுல ஒரு நுணுக்கமா என்னன்னா, நமக்கு நம்மளோட ஃபேமிலி நம்மளோட குடும்பமும் சப்போர்ட் பண்ணணும் இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம். ஏன்னா அவங்களோட உறுதுணை இல்லாம நம்ம இதுல போக முடியாது, அவங்களும் நமக்கு உறுதுணையா இருக்கணுன்றதுக்காக அவங்க கிட்டக்கையும் ஒரு உத்தரவு கேட்டுக்கிறாங்களா, அவங்க கிட்டக்கே சொல்றாங்களா, உங்க பொண்ணை நாங்க கூட்டிட்டு போறோம், நீங்க அவளை கூடுங்க, அவளை கூட்டிட்டு வாங்க, அவளை எழுப்புங்க அப்படின்னு சொல்லி. மாமீர் அவளை எழுப்பீரோ உன்மகள் தான் ஊமையோ அன்றி செவிடோ அனந்தலோ. பகவத் சிந்தனையில இருந்தா கூட பேச முடியாதா என்ன, இதோ வந்துட்டேன்னு ஒரு வாயை திறந்து சொல்லலாமே. ஒருவேளை சொல்ல முடியலன்னா இவ ஊமையா?
சரி, ஊமையா இல்லைன்னா கூட காதே கேட்காதோ, அதனாலதான் நாங்க பேசுறது எதுவுமே கேட்காம அவ ஊமை ஆயிட்டாலோ, ஊமையா இருக்கிறது செவிடா இருக்கிறது இதனாலதானோ, ஊமை செவிடுனாலதான் நாங்க சொல்றது எதுவுமே புரியலையோ, அனந்தலோ, இல்ல அவ்வளோ தூக்கமா அவளுக்கு, நிஜமாலுமே பகவத் சிந்தனையோட வந்திருக்க எங்களெல்லாம் பார்க்க முடியா வேண்டான்னு சொல்ற அளவுக்கு அவ்வளோ தூக்கமா அவளுக்கு. ஏம பெருந்துயில் மந்திரப்பட்டாலோ, யாராவது மந்திரம் போட்டாங்களா இவள, இவ்வளோ பெரிய தூக்கம் தூங்குறாளே, பகவத் விஷயத்தை நினைச்சிருந்தா கூட அவ இன்னும் படுத்துதானே இருக்கா, ஏன் அப்படி இருக்கா, நாங்களாம் அதுக்காக வா போலாம் கோயிலுக்கு போலாம்னு சொல்லியும் அவ ஏன் வரமாட்டேன்றா? ஏன்னா swami vivekananda இந்த இடத்துல சொல்லுவாரு, உன்னதமானவர்களே விழித்தெழுங்கள் விழித்தெழுங்கள், துன்பத்தீயில் உலகம் வெந்து கொண்டிருக்கிறது, நீங்கள் தூங்கலாமா? உள்ளே உள்ள தெய்வம் எழுந்து நமது அழைப்பிற்கு செவி சாய்க்கும் வரையில் அவரை கூவி அழைப்போம், விழித்து எழுங்கள் அப்படின்னு சுவாமிஜி சொல்லியிருக்கார். ஆண்டாள் இந்த இடத்துல சொல்றாங்க, ஏமா அப்படி தூங்குற, வாமா வாமா, பகவானை போய் நம்ம உள்ளத்துல இருக்கிற பகவானை கோயில்லையும் பார்த்து அவன்கிட்ட ஒரு பறை வாங்கலாம், வா வா வான்னு சொல்லி கூப்பிடுறாங்க அந்த பொண்ணு. அந்த பொண்ணு இன்னும் வரவே இல்லையா, நிஜமாவே மந்திரப்பட்டாள் மாதிரி ஆயிட்டாளாம். அதாவது என்ன, மாயை வந்து அவளை சூழ்ந்துருச்சு, அவளுக்கு பகவான் இருக்கிறது தெரிய மாட்டேந்தான். அதனால ஆண்டாள் சொல்றாங்க, தோழிகளை மிச்ச தோழிகள் கிட்டக்கெல்லாம் சொல்றாங்க, வா நம்ம பகவத் நாமாவை சொல்லுவோம், அவ எந்திரிச்சிருவா அப்படின்னு சொல்லிட்டு மாமாயன்னு அவனோட பேரை ஆரம்பிக்கிறாங்களாம். ஏன் மாமாயன்னு சொல்றாங்கன்னா, பகவான் கிட்ட ஆண்டாள் சொல்றாங்க, ஏன்பா உன் மாயையினாலதானே அவளுக்கு இப்படி தெரியாம தூங்க வச்சிருக்க, நேத்தெல்லாம் எங்க கூட வந்தா, இன்னைக்கு பாரு அவளை உன் மாயையில ஆழ்த்தி தூங்க வச்சிட்டியே, அவ வராம போயிட்டாளே மாமாயன். ஏன்னா பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொல்றாரு, மாயை திரை போன்றது, இருவருக்கிடையில் திரையொன்று இருந்தால் ஒருவரை ஒருவர் பார்க்க முடியாது, அதுபோல் ஜீவனும் பரமனுக்கும் இடையில் மாயை திரை மறைத்துள்ளது அப்படின்னு பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொல்றார். அந்த மாயைனால தானேப்பா உன் கிட்டக்க அவளை விடாம வரவிடாம தடுக்கிறா, அதை தயவு செஞ்சு எடுத்துருப்பா, மாமாயன் நீ தானே, மாதவன் வைகுந்தன் என்றென்று அப்படின்னு பேரை சொன்னாங்களாம். உடனே தோழிகள்லாம் கேக்குறாங்க, அவன் மாயனா இருந்தா அவன் ஒரு இடத்துல இருப்பான்ல நிரந்தரமா, அது எந்த இடம் அப்படின்னு சொல்லி. உடனே ஆண்டாள் சொல்றாங்க, அவன் வேற யாரு, மாதவன். மாதவன்னா என்ன, லக்ஷ்மி தேவியினுடைய கணவர், அவர் வந்துட்டு வைகுந்தன், வைகுந்தத்துல நிரந்தர வாசம் பண்றாரு அப்படின்னு சொல்லி சொல்றான். உடனே தோழிகள்லாம் கேக்குறாங்களாம், வைகுந்தத்துல இருக்காரா, நம்ம எப்படி அங்க போக முடியும், இங்க எங்க இருக்காருன்னு சொல்லு ஆண்டாள் அப்படின்னு சொன்னோன்னே ஆண்டாள் சொல்றாங்களாம், ஆமா ஆமா, இந்த யுகத்துல நமக்காக பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் வந்த மாதிரி ஆண்டாள் சொல்றாங்களாம், ஆயர்பாடியில பகவான் இருக்கான், அவனை தான் நம்ம பார்க்க போறோம், அவன் வைகுந்தத்துல நிரந்தர வாசம் பண்ணாலும் கூட ஆயர்பாடியில யசோதை கிட்ட இருக்கிற கண்ணனை நம்ம பார்க்க போறோம். ஏன்னா பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொல்றாரு, பக்தர்களிடத்து பகவான் தனக்காகவே அவதரித்து வந்திருக்கின்றார் என்று அவர்கள் நம்புகின்றனர்.
நமக்கு பக்தியை ஓங்குவிப்பதற்காக, பக்தனுக்கு பக்தியை ஓங்குவிப்பதற்கு பொருட்டே பகவான் அவதாரமாக வருகின்றார் என்று ஒரு பக்தன் கருதுகின்றான் அப்படின்னு பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணர் சொல்லியிருக்கார். அதனால ஆண்டாள் சொல்றாங்க, நமக்காக தான் அவன் கிருஷ்ணராவும் ராமராவும் இப்போ ராமகிருஷ்ணராவும் வந்து பிறந்திருக்காரு, அதனால அவரை போய் பார்ப்போம். அம்மா நாங்க எவ்வளோ நாம சொல்றோம், நீ இன்னும் தூங்கிட்டு இருக்கியே வாமான்னு தூங்கிட்டு இருக்க தோழிட்டையும் சொல்றாங்களாம், மிச்ச தோழிகிட்டக்கையும் சொல்றாங்களாம். ஏன்னா மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவீன்றேலோர் எம்பாவாய். அவன் சஹஸ்ர நாமனாச்சே, 1000 நாமம் அவனுக்கு இருக்கே, அதனால வாங்க அவனோட பேரை பாடுவோம், அவனோட நாமத்தை சொல்லுவோம், நவின்றேலோர் எம்பாவாய், நாமத்தை நம்ம சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி ஆண்டாள் கூட்டிட்டு போறாங்களாம். ஏன்னா நாமம் நவில்றது அப்படின்றது எதுக்கு அப்படின்னா, பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொல்றாரு, விதையும் அதில் கிளம்பி வருகின்ற முளையும் மெல்லியவை, கடினமான பூமியை துளைத்து கொண்டு போகின்ற ஆற்றல் அதற்கு உண்டு. அதுபோல இறைவனது நாமம் என்னும் பீஜம் ஆற்றல் மிக உடையது, கல் நெஞ்சத்தையும் அது பண்படுத்துகின்றது. அதனால தூக்கம், காமம், குரோதம் இப்படிப்பட்ட நம்மளோட நெஞ்சத்தையும் பதப்படுத்தி பகவான் பால சேர்க்கிறது அவனோட நாமம் தான். அதனால நாமத்தை சொல்லுங்க சொல்லுங்கன்னு சொன்னோன்னே அந்த பொண்ணு ஓடி வந்துட்டாளாம். பகவான் நாமாவை கேட்டு குளிர்ந்து போகணும்னு முன்னாடி பாசுரத்துல சொன்னாங்களே, அதனால அந்த பொண்ணு குளிர்ந்து போய் ஓடி வந்துட்டாளாம். அப்போதான் ஆண்டாள் நினைக்கிறாங்களாம், இறைவா உன்னோட பால் மனத்தை திருப்புறது எவ்வளோ சிரமம், அதுக்கு உன் நாமம் மட்டும்தானே ஒரே வழி மனதை பண்படுத்துது அப்படின்னு சொல்லி ஆண்டாள் இந்த இடத்துல நமக்கு சொல்லி புரிய வைக்கிறாங்க. அவரோட நாமாவை சொல்றதுனால மட்டும்தான் நம்ம மனசு பண்படும் அப்படின்னு. ஏன்னா swami vivekananda சொல்லுவாரு, இறைவா உன்னிடமும் உனது கருணையிலும் நம்பிக்கை கொள்வது மனிதனுக்கு எவ்வளவு கடினமாக உள்ளது, அது அவ்வளவு எளிதா என்ன அப்படின்னு சொல்லி. அப்போ அவனோட நாமாவை சொல்ல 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 நமது மனம் பண்பட்டு நமது மனம் தூய்மையாகி அவன் பால் செல்கின்றது அப்படின்றத ஆண்டாள் இந்த பாசுரத்துல நமக்கு சொல்லித்தராங்க. இந்த மாதிரி இந்த தோழியை எழுப்பி கூட்டிட்டு போறாங்க. அடுத்த பாசுரத்துல நாளைக்கு நம்ம பார்க்க போற பாசுரத்துலயும் இந்த தூக்கத்துல இருந்து எழுப்புறதை பத்தி தான் வருது. அதை நாளைக்கு பார்ப்போம். ஆண்டாள் இன்னைக்கு சொன்ன மாதிரி அவனோட நாமத்தை நம்ம எப்போதுமே ஓயாது சொல்லிக்கிட்டே இருக்கணும். அதனால அவனோட பால் நம்ம மனசு போகணும், அது அவளோட அருளால ஆண்டாளோட அருளால நடக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு இந்த பாசுரத்தை முடிச்சுக்கலாம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். சர்வம் ஸ்ரீராமகிருஷ்ணார்பணமஸ்து.